ராணிப்பேட்டை மாவட்டம் பாணாவரத்தில் சிறப்பு மனு நீதி நாள் முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜே யு சந்திரகலா அவர்கள் தலைமையிலும் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ் சோளிங்கர், சட்டமன்ற உறுப்பினர் எம் எல் ஏ முனிரத்னம் ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்றது. இந்த முகாமில் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஒன்பது பயனாளிகளுக்கு வீடுமனை பட்டா, வகுப்பு சான்று, குடும்ப அட்டை, தையல் இயந்திரம், இயற்கை மரணம் உதவித்தொகை, மாரியம்மன் தென்னங்கன்று, விவசாய பண்ணை கருவி, சிறப்பு சக்கர நாற்காலி, தாதுப்பு, சமுதாய நலத்திட்டம், மாநில வேளாண் வளர்ச்சி திட்டம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்கள். அப்போது பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவர்களுக்கு வீடு கட்டுவதற்கான பரிந்துரைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறதாகவும், மார்க்கெட் கமிட்டி அலுவலகம் கட்டுவதற்கான அரசுக்கு பரிந்துரைகள் செய்யப்பட்டுள்ளதாகவும், உரிமைத் தொகை முறையாக வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்வதாகவும் தெரிவித்தார்.
இப்போ டோட்டல் லாஸ்ட் ஒன் மந்த்ல இருந்து நம்ம பெட்டிஷன் எடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து இருநூத்தி டூ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஒன் மனுக்கள் வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதுல இருநூத்தி பெட்டிஷன்ஸ் வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ரிசால்வ் பண்ணிட்டு இப்போ வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்க போறோம். அது மட்டுமே இல்லாம சில பேர் வந்து சில என்கொயரி பெண்டிங் இருக்கும், இல்லைன்னா ஒரு இடத்துல ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அது வந்து நிறைய என்கொயரி பண்ணிட்டு இன்னொரு அப்போசிட் பார்ட்டியும் கூப்பிட்டுட்டு வந்து ரிசால்வ் பண்றதுக்கே கொஞ்சம் டைம் ஆகும். அது வந்து நம்ம உடனடியா வந்து நடவடிக்கை எடுத்துட்டு அதெல்லாம் வந்து பண்ணி தருவோம். ஸோ அது மட்டுமே இல்லாம இப்போ மதிப்புக்குரிய சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க, இப்போதான் பேச பேசிட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு மார்க்கெட்டிங் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட்டிங் கமிட்டி வந்து இங்கே சோளிங்கர்ல வந்து ஒரு இடம் பார்த்துருக்கோம், அது சீக்கிரமே பண்ணி கொடுக்கணும்னு சொன்னாங்க. அது இமீடியட்டா செக் பண்ணோம். அது வந்து ஒரு லேண்ட் எக்ஸ்சேஞ்சுக்காக தான் வந்து நம்ம ஜி கவர்மெண்ட் ஆர்டர் வந்து அரசு ஆணையை வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்த உடனே இமீடியட்டா இங்கே வந்து ஒரு மார்க்கெட்டிங் கமிட்டி ஆஃபீஸ் வந்து இங்கே வந்துடும். அது மட்டுமே இல்லாம இப்போ ஸ்ரீலங்கன் தமிழ் இதுதான் வந்து சொன்னாங்க. இப்போ நம்ம லாஸ்ட் டைமும் தெரியும், அது அன்பார்ச்சுனேட்லி அது வந்து நம்மளுக்கு ஷிஃப்ட் ஆயிடுச்சு. பட் திரும்பி வந்து நான் ரெண்டு டைம் ஆல்ரெடி எழுதியிருக்கேன். அது நான் உடனடியாக வந்து ஃபாலோ பண்ணிட்டு அது கொடுக்குற மாதிரி நம்ம நடவடிக்கை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ஓஏபி உரிமை தொகை எல்லாம் வந்து இங்கே தேவை இருக்குன்னு எல்லாம் சொன்னாங்க. ஸோ அது வந்து எல்லா அப்ளிகேஷன் இருந்து கொடுங்க. யாரையும் வந்து எலிஜிபிள் கிரைட்டீரியால யார் வருவாங்களோ இமீடியட்டாக அவருக்கு எல்லாம் நம்ம பண்ணி தருவோம். வேற ஏதாவது விஷயங்கள் வந்து உங்களுக்கு தெரியல, இப்போ கேஎம்எம்பி இருக்கட்டும், ஓஏபில இருக்கட்டும், இல்லை மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏதாச்சும் உதவி வரல, அவருக்கு ஏதாச்சும் வேணும்னா இப்போவே வந்து சொல்லிருங்க. இல்லை அரசு அதிகாரிகள் இங்கே தான் இருக்காங்க, நம்மளும் இங்கே இருக்கோம், ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்க, நம்ம இமிடியேட்டா வந்து அதெல்லாம் வந்து பண்ணி தருவோம். சில சில ஸ்கீம்ல மட்டும்தான் கவர்மெண்ட்ல இருந்தா ஃபண்ட் வர வேண்டியது இருக்கும், அந்த மாதிரி மட்டும்தான் கொஞ்ச நாள் டைம் ஆகும். மிச்சதெல்லாம் வந்து உடனடியாக உங்களுக்கு நம்ம ரிசால்வ் பண்ணி கொடுப்போம்.